பாரத் ஜோடோ நீதி யாத்திரை என்ற பெயரில் நாட்டின் வடகிழக்கு பகுதியான மணிப்பூர் முதல் வடமேற்கு பகுதியான மகாராஷ்டிரா தலைநகர் மும்பை வரை காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் மக்களவை உறுப்பினருமான ராகுல் காந்தி நடைப்பயணம் மேற்கொண்டார். கடந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி இந்த சுற்றுப்பயணம் தொடங்கிய நிலையில் மார்ச் 17ஆம் தேதி நிறைவடைந்தது. அந்த வகையில் பாஜக ஆளும் மகாராஷ்டிராவின் பாரத் ஜோடோ நீதி யாத்திரையின் நிறைவு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு உரையாற்றினார். அந்த கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி தனது முன்னாள் சகாக்கள் குறித்த தகவல்களையும் வெளியில் பகிர்ந்து கொண்டார். குறிப்பாக மகாராஷ்டிராவின் முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் எம்பியுமான அசோக் சவான் குறித்து அவரின் பெயரை குறிப்பிடாமலேயே ராகுல் காந்தி பேசினார். அதில் பேசிய ராகுல் காந்தி, நாம் இப்போது அதிகாரத்துடன் போட்டியிட்டு வருகிறோம். இப்போது இந்த கேள்வி எழுகிறது, என்ன இந்த அதிகாரம்? இந்த ராஜாவின் மனது அனைத்தும் தேர்தல் வாக்கு இயந்திரம், அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரி ஆகியவற்றையே சுற்றி இருக்கிறது. நான் யாரின் பெயரையும் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் இந்த மாநிலத்தைச் சேர்ந்த மூத்த வீரர் ஒருவர் காங்கிரசிலிருந்து பிரிந்தார். அவர் அழுதபடியே எனது அம்மாவிடம் கூறினார், சோனியாஜி, சொல்லவே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. இந்த படைபலம் ஆள்பலம் கொண்டவர்களுடன் என்னால் மோத முடியவில்லை. ஜெயிலுக்கு போக என்னால் முடியாது என அவர் கூறினார். மகாராஷ்டிரா காங்கிரஸை சேர்ந்த சவான் கடந்த மாதம் பாஜகவில் இணைந்த நிலையில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தற்போது நீக்கப்பட்டன. மிலிந்த் தியோரோவை அடுத்து அசோக் சவானும் பாஜகவில் இணைந்தது மகாராஷ்டிரா காங்கிரஸ் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மகாராஷ்டிரா காங்கிரஸ் தலைவர் நானா படேலுக்கும் அசோக் சவானுக்கும் கருத்து முரண்பாடு இருந்துள்ளது. இதற்கு ஆதார்ஸ் ஊழல் ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. அசோக் சவான் மீது 3 வழக்குகள் உள்ளன. இதில் 2 வழக்குகள் ஆதார்ஸ் கூட்டுறவு ஹவுசிங் சொசைட்டி சார்ந்ததாகும். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியது, தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டு விட்டன. இனி பாஜகவை வீழ்த்துவது ஒன்றே நமது இலக்கு. பாஜகவை விட பெரிய ஆபத்து இந்தியாவுக்கு வேறு இல்லை. அவர்களிடமிருந்து இந்தியாவை காப்பாற்ற நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ராகுல் காந்தி அவர்களின் இந்திய ஒற்றுமை நியாய பயணத்தின் உண்மையான வெற்றி என்பது பாஜகவை வீழ்த்துவதில் தான் அடங்கியிருக்கிறது. கன்னியாகுமரியில் தொடங்கிய இந்த பயணம் டெல்லியை கைப்பற்றி அனைத்து தரப்பினருக்குமான மதச்சார்பற்ற உண்மையான கூட்டாட்சி அரசை அமைப்பதில் நிறைவுற வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் பேசியுள்ளார்.